அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது Anandha oli Foundation YouTube சேனலில் தொடர்ந்து உங்களுக்கு தேவையான ஆன்மீக ஆலோசனைகள் பதிவிடப்படுகின்றது. அந்த வகையில் இன்று வைகுண்ட ஏகாதசி அன்று மறந்தும் இதை செய்து விடாதீர்கள். குடும்பத்திற்கு கஷ்டங்கள் வர வாய்ப்புண்டு. ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்கும் சேர்த்து தான் இந்த ஆடியோ பதிவிடுறேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு பின்பற்ற முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செஞ்சிட்ருக்கோம். நேற்று அன்னதானம் நல்ல சிறப்பாக நடைபெற்றது. இந்த அன்னதானத்திற்கு நிதி திரட்ட நாம் Anandha oli Traders என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். அந்த நிறுவனத்தின் கீழ் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், அன்னசேவா சத்து மாவு, வரலட்சுமி பூசு மஞ்சள் பெண்களுக்காக, வீடு துடைக்கும் தெய்வீக தூள், ஐஸ்வர்யம் தூள், இந்த நான்கு பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த நான்கு பொருளும் சேர்த்து பொங்கல் குபேர ஸ்லோகா ஆஃபர் அப்படின்னு ஒரு ஆஃபர் ஜனவரி முப்பதாம் தேதி வரைக்கும் தரப்போகிறேன். இந்த நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை வாங்கக்கூடிய குடும்பத்துக்கு பிரத்யேகமாக இந்த ஆண்டின் மகா சக்தி வாய்ந்த குபேர ஸ்லோகமும் குபேர பூஜை செய்யும் முறையும் தனிப்பட்ட முறையில் சொல்லித்தரப்படும். இந்த பொங்கல் தொகுப்பை வாங்குபவர்களுக்கு இந்த நான்கு பொருட்கள் கொண்ட இந்த பொங்கல் தொகுப்பு பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அன்பானவர்களே, இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதானத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வைகுண்ட ஏகாதசி அன்று மறந்தும் இந்த காரியத்தை செய்யாதீங்க. முதல்ல ஆண்களுக்கு சில காரியங்களை சொல்லிடுறேன். வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருது? பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. ஆண்கள் அன்று சூரிய உதயத்திற்கு பின்பும் தூங்கிட்டு இருக்க வேண்டாம். முடிந்த வரைக்கும் சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்திருக்க முயற்சி பண்ணுங்க. இரவு வேலைக்கு போயிட்டு வரவங்களை தவிர மற்ற அனைவரும் சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்திருக்க முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி காலை நீராடாமல் நீங்கள் வந்து வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறீங்க அல்லது விரதம் இல்லை, பூஜை பண்ணுறீங்க, பூஜை பண்ணலை, பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்க, பெருமாள் கோயிலுக்கு போகலை, குறைந்தபட்சம் அன்று நீராடி விட்டு கொஞ்சம் காகத்துக்கு சாதம் வச்சுட்டுனாச்சும் நீங்கள் சாப்பிடுங்க. நெற்றியில் திலகமிட்டு இருங்க, வெறும் நெற்றியோடு இருக்காதீங்க. அன்று அசைவ உணவு வீட்லேயும் சரி வெளியும் சரி ஆண்கள் சாப்பிட வேண்டாம். முகச்சவரம் செய்தல், முடி திருத்தம் செய்தல், நகமெட்டுதல் போன்ற காரியங்களை அன்பு கூர்ந்து செய்ய வேண்டாம். யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம், யாருக்கும் கடன் தரவும் வேண்டாம். இது ஆண்களுக்குண்டான ஆலோசனை. பெண்களுக்கு சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து நீராடி விட்டு நெற்றியில் திலகமிட்டு தலையில் பூச்சூடி வீட்டில் தீபம் கண்டிப்பாக ஏற்றுங்கள். தீபம் ஏற்றாமல் இருக்க வேண்டாம். வெறும் நெற்றியோடு தீபம் ஏற்ற வேண்டாம். தலையில் பூ இல்லாமல் தீபம் ஏற்ற வேண்டாம். அடுத்தது, பகல் பொழுது அன்று நிச்சயமாக தூங்க வேண்டாம். யாரையும் அந்த நாளில் கோபமாக பேச கடிந்து கொள்ள வேண்டாம்.
பெண்கள் நகமெட்டுதல் போன்ற காரியத்தை செய்ய வேண்டாம். குறிப்பாக ஆண்கள் பெண்கள் இருவரும் எந்த சூழலிலும் வைகுண்ட ஏகாதசி அன்று தாயம் விளையாடுதல், பரமபதம் விளையாடுதல், சூதாட்டம் போன்ற விளையாட்டுகளில் ஈடுபடுதல் கூடவே கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், பெண்களே அன்று எக்காரத்தை கொண்டும் நீங்கள் அழாதீர்கள். உங்கள் கண்ணீர் பூமியில் சிந்தக்கூடாது. நான் பெண் குழந்தைகளுக்கு கணக்கு சொல்லலை, பெரிய பெண்களுக்கு சொல்கிறேன். குடும்ப சண்டை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்பு, இதை நினச்சி அழுறது போன்ற காரியத்தில் ஈடுபட வேண்டாம். அன்று ஒரு நாள் பெருமாளின் நினைவாகவே இருங்கள். பெருமாள் உங்களுக்கு நல்ல வழி நிச்சயமாக காட்டுவார். அதை போல அன்று தலைவீரி கோலமாக இருக்க வேண்டாம், வெறும் நெற்றியோடு இருக்க வேண்டாம், யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம், தங்க நகைகளை அடமானம் வைக்க வேண்டாம். முக்கியமாக தாய் தந்தையருக்கு ஆண்கள் சிரார்த்தம் செய்தல் போன்ற காரியத்தில் ஈடுபட வேண்டாம். ஏகாதசி விரதம் மற்றும் ஆலய வழிபாடு செய்யும் பெருமாள் பக்தர்களை கேலி கிண்டல் செய்ய வேண்டாம். ரொம்ப முக்கியமான விஷயம் இது. கேலி கிண்டல் செய்து, நீ சாப்பிடுப்பா, இதில் என்ன இருக்குப்பா, சாப்பிடுப்பா, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி அவர்கள் மனம் நோகும்படி செய்யாதீங்க. மகா பாவம், சரிங்களா? அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி அன்று துளசி பறிக்க கூடாது. இந்த ஆலோசனைகளை அன்பு கூர்ந்து பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதையும் தவிர்க்க வேண்டும். இந்த ஆலோசனைகள் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக பார்த்து பார்த்து சொல்லப்பட்ட ஆலோசனை. எனவே இதை பின்பற்றினால் பெருமாளின் அருளும் தாயாரின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கப்பெற்று உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். இதுதான் அடியேனினுடைய ஆசையும் கூட. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, கல்வி வசிய பயிற்சி என்ற ஒரு அற்புதமான பயிற்சியை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நாம் நடத்தப் போகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த பயிற்சியை நடத்துறது வழக்கம். இந்த ஆண்டு கல்வி வசிய பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக தொண்ணூறு நாட்கள் நடைபெறும். நூற்றி எட்டு ஆலோசனைகள் வழங்கப்படும். இந்த பயிற்சியை பிள்ளைகள் செய்யலாம், பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் செய்யலாம். எளிமையான ஆன்மீக ஆலோசனைகள் தொண்ணூறு நாளில் சொல்லித்தரப்படும். இந்த கல்வி வசி பயிற்சியில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முழு விவரங்கள் உங்களுக்கு தருகின்றேன். இந்த குழுவில் சேரும் பிள்ளைகளுக்காக சிறப்பு சரஸ்வதி மகா யாகம் நடைபெற்று கல்வி வசிய பிரமீடு ஒன்று பிரசாதமாக வழங்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.